வணக்கம். ஆதித்தமிழர் ஜனநாயகப் பேரவை தலைவர் ஆசு போத்தன் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு காணப்பட்டது. ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை தலைவர் ஆசு போத்தன் அவர்கள் தலைமையில் இன்று 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களுக்கு அரசு விவசாயம் செய்ய வழங்கிய பட்டா நிலங்களை உடனடியாக அளவீடு செய்து கொடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். உடன் தமிழ்நாடு இளைஞர் முன்னணி தலைவர் ஏ கருணாகரன் அவர்கள் பங்கேற்றார். மனுவில் காங்கேயம் வட்டம் காடையூர், வடசின்னாரிபாளையம் ஆகிய கிராமங்களில் வசிக்கும் அருந்ததியர் மக்களுக்கு 1994ஆம் ஆண்டு ஈரோடு நிலச்சீர்திருத்த உதவி ஆணையர் அவர்களின் உத்தரவுப்படி காடையூர் கிராமத்தில் 30 பயனாளிகளுக்கும், வடசின்னாரிபாளையம் கிராமத்தில் 21 பயனாளிகளுக்கும், மொத்தம் 51 பயனாளிகளுக்கு உபரி நிலம் வழங்கப்பட்டதாகவும், தற்பொழுது வரை 30 ஆண்டுகளாகியும் விவசாயம் செய்ய நிலத்தை அளவீடு செய்து காட்டவில்லை என மனுவில் கூறுகின்றனர். எனவே உடனடியாக எப்பட்டா நகல் வழங்கி உதவும்படி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
இங்க பாருங்க.